Welcome to Athiyan Institute. S G T exam prepare பண்ணுறவங்க கவனிங்க. இப்போ புதுசாக ஒரு ஜிஓ வந்திருக்கு. sgt exam வந்து அடுத்த இயரில் உங்களுக்கு நடக்கிற நடத்துகிற மாதிரி ஒரு ஜிஓ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜிஓ படிச்சுட்டு எல்லாருமே இப்போ இருக்க எக்ஸாம் தள்ளி போக போகுது அப்படின்னு நினச்சி கமெண்ட் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ கொடுத்துருக்க ஜிஓ வந்து வேறு, நீங்கள் இப்போ படிக்கிற எக்ஸாம் வந்து வேறு. இது ரெண்டுமே sgt தான், ஆனாலுமே ரெண்டுமே டிஃப்ரெண்ட். என்ன அப்படின்னா, ஸோ இது அடுத்த வருஷம் sgt நடத்த போகிறதுக்கு இப்போ நடக்கிற ப்ராசஸ். ஓகேவா? ஆல்ரெடி நமக்கு அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு இந்த இயருக்கு sgt நீங்கள் எழுத போகிறீங்க. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கோங்க. என்ன சார் அப்படின்னா கவனிங்க. ஸோ இதுதான் இப்போ ஜிஓ வந்திருக்கு. என்ன அப்படின்னா, எப்போ கொடுத்துருக்காங்க பாருங்கள் டேட்டு, இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தெரியுதா எல்லாருக்கும்? வியூ ஆகுதா? ஜூம் பண்ணவா பாருங்களேன். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஜீவோ வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அரசாணை நிலை எண் நூற்றி எழுபத்தாறு. இதெல்லாம் வேணாம். பாருங்களேன். மேலே இரண்டாம் நடுநிலை பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் ஆயிரத்தி ஐநூறு idainilai asiriyar பணியிடங்கள் நிரப்பிக் கொள்ளவும் தொடக்க கல்வி இயக்குநருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்படி idainilai asiriyar காலி பணியிடங்கள் அரசு தேர்வு வாரியத்தின் மூலம் நிரப்பப்படும் போது பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகள் வழிமுறைகளை பற்றி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு வேணாம், கொஞ்சம் தள்ளி கீழே கொண்டு வருவா. நமக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்டிங், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்டிங்க்கு நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. எக்ஸாம் ஜூன் இருபத்தி மூணு நடக்க போது. நீங்கள் ஃபுல்லாக செப்டம்பருக்குள்ளே போஸ்டிங் ஸ்கூலில் போய் அப்பாயின்மெண்ட் ஆக போகிறீங்க. சரிங்களா? ஆனால் அது போன அகாடமிக், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த போஸ்டிங்கே இன்க்ரீஸ் ஆயிரும், சொல்ல முடியாது. சரிங்களா? இது வந்து ஏற்கனவே இருந்த போஸ்டிங்கோட நிலவரப்படி எப்பயுமே மே மாதத்துக்கு முன்னாடி கால்குலேட் பண்ணி அடுத்த வருஷத்துக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டுன்றது நடந்து முடிஞ்ச போன அகாடமிக் இயரோட போஸ்டிங். அதை தான் இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. இப்போ இந்த ஷெடியூல் வந்து அடுத்த வருஷத்துக்கான எஸ்ஜிடிக்கான ஷெடியூல். பாருங்களேன், என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உபரி இடைநிலை உபரி ஆசிரியர்கள், idainilai asiriyar உபரி பணியிடங்கள் அப்படின்னா என்னன்னா சர்ப்ளஸ். சில இடங்கள்ல தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா இருப்பாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் ரேஷியோன்னு ஒன்று இருக்குது. இத்தனை ஸ்டூடெண்ட் இருக்க இடத்துல இத்தனை டீச்சர்ஸ் தான் இருக்கணும்னு இருக்குது. சரிங்களா? இப்போ ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது, ஆனால் டீச்சர்ஸ் அதிகமாக இருக்காங்க. அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா இடம் மாற்றுவாங்க. ஸோ இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கவங்களை தூக்கி இடம் இல்லாத இடத்துக்கு போடுவாங்க, தேவைப்பட்ட இடத்துக்கு மாற்றுவாங்க. இப்படி மாற்றி முடிச்சதுக்கப்புறம் அதை தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒன்று அஞ்சு ரைட்லாம்? வர்ற ஒன்று அஞ்சுக்குள்ளே மே மந்த்துக்குள்ளே அந்த மாதிரி முடிக்கணும். கண்டறிந்து கணக்கீடு செய்தல், அதாவது கால்குலேட் பண்ணணும். யார் யார் எங்கே இங்கே தேவையா இங்கே தேவையில்லையா அந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணணும். அப்படி கண்டறிஞ்சவங்களை தேவையான பள்ளிகளுக்கு பணி நிரவல் செய்தல், அதை தான் சொல்கிறாங்க. அதாவது சொன்னேன் இல்லையா, எக்ஸ்ட்ரா இருக்கவங்களை தூக்கி தேவைப்படுற இடத்துக்கு மாற்றணும். அதை மே முப்பத்தி ஒன்றுக்குள்ளே சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? இது ஃபுல்லாக அடுத்த அகாடமிக்கானது வேலை. சரிங்களா? நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கோங்க, அடுத்த அகாடமிக்கில் என்ன நடக்க போதோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் போஸ்டிங் படி படிங்க. நீங்கள் போஸ்டிங் போகிறது வேறு, இதை அடுத்த அகாடமிக் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஓகே, ஸோ அப்படி முடிஞ்சிடும். என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி அவங்களுக்கு ஃபுல்லாக கவுன்சிலிங் வச்சு இப்போ மாற்றிடுவாங்க, சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஓகே, அடுத்தது பாருங்கள், அனைத்து இடைநிலை ஆசிரியர்களான பொது மாறுதல் கலந்தாய்வு. அதுக்கப்புறம் எப்பயுமே இந்த மாதிரி சர்ப்ளஸ்லாம் சேஞ்ச் பண்ணி போடுவாங்க, இங்கேருந்து எக்ஸ்ட்ரா தூக்கி போடுவாங்க சொன்னீங்களா. அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் கேட்பாங்க, டிரான்ஸ்ஃபர் மாற்றுவாங்க. ஸோ விருப்ப டிரான்ஸ்ஃபர்லாம் இருக்கும். டீச்சர்ஸ் ரெண்டு பேருமே நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறோம், அந்த மாதிரி கலந் அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர், ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் வந்து நீங்கள் போடணும். ஓகே, அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஜூலை ஒன்றுக்குள்ளே முடிஞ்சது போக எத்தனை டீச்சரும் இன்னும் அப்பாயின்மெண்ட் பண்ணணும், தேவை இருக்குது, எவ்வளோ நீடு இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதை தான் மதிப்பீடு செய்யணும். ஓகே, அதை அப்படி இருக்கும் பட்சத்தில் பணியிடங்கள் காலி பணியிடம் இருக்குது, இப்படிலாம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமும் இன்னும் பத்தலை, இன்னும் போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அதை பதினஞ்சு ஏழுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், இன்ஃபார்ம் பண்ணணும். யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்? கவர்மெண்ட்டை இன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி அதை இன்ஃபார்ம் பண்ணதுக்கு இந்த டேட்டுக்குள்ளே முப்பது ஒம்போதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா அரசாணை வெளியிடணும். இவ்வளோ போஸ்டிங் இருக்குன்னு சொல்லி அரசாணையை வெளியிடணும். அப்படி வெளியிடப்படும் அரசாணையில் குறிப்பிடப்படும் நேரடி பணியிடம் செய்யப்படும் உத்தேச பணியிடங்கள் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்றத கால்குலேட் பண்ணி என்ன பண்ணணும், ஆசிரியர் தெரிவு வாரியம் நம்ம டிஆர்பி டிபார்ட்மெண்ட்டோட குழு மற்றும் அதன் நிதி நிதித்துறை உறுப்பினரின் ஒப்புதலை உறுதி செய்த பின்னர் அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும். நமக்கு நோட்டிஃபிகேஷன் என்ன பண்ணணும்னா முப்பத்தொன்று பத்துக்குள்ளே நமக்கு அதுக்கான நோட்டிஃபிகேஷனை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அடுத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ இருக்கிறதுல அடுத்த sgt exam முப்பத்தொன்று பத்துக்குள்ளே நடக்கணுமா? அதெல்லாம் நடக்காது. சரிங்களா? என்ன பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த sgt exam எழுத போகிறீங்கல்ல ஜூன் இருபத்தி மூணு, அந்த போஸ்டிங் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு கூட போட்டுருவாங்க, நீங்கள் வேலைக்கு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப இந்த வருஷத்தில் போஸ்டிங் கனெக்ட் பண்ணி மே மாதம் நான் சொன்ன மாதிரி இந்த டேட்டுக்குள்ளே சப்மிட் பண்ணி பழையபடி ஒரு ஐநூறு போஸ்டிங் வந்து நிற்கிதுன்னா அதுக்கு இன்னொரு எக்ஸாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. டிஆர்பி எழுதுனவங்களுக்குலாம் தெரியும். அப்படி இன்னொரு எக்ஸாம் வைக்காமல் இப்போ தானே முடிஞ்சிச்சு ஜூன் மாதம் எக்ஸாமு, அதில் போஸ்டிங் போனது போக மிச்சம் யாரெல்லாம் பாஸ் பண்ணவங்க இருக்காங்க அவங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு போடு. இந்த ஐநூறு போஸ்டிங்க்கு இன்னொரு லிஸ்ட்டு போட்டு அவங்கள செலக்ட் பண்ணுங்க. குரூப் ஃபோரில் இப்போ எடுத்தாங்கல்ல, முதல்ல ஒரு போஸ்டிங்கு, அடுத்து ரெண்டாவது ஒரு லிஸ்ட்டில் ஒரு போஸ்டிங்கு, மூணாவது ஒரு லிஸ்ட்டில் போஸ்டிங், கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு இல்லையா? அதே மாதிரி ஆல்ரெடி பாஸ் பண்ண sgt பாஸ் பண்ணவங்கள வச்சு திரும்பவும் போஸ்டிங் போடலாம். அதை அதை முதல் இந்த ஜீவோ மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வுகள் நடத்தப்பட வேண்டிய நாள் முப்பத்தொன்று ஒன்றுக்குள், அடுத்த வருஷம் முப்பத்தொன்று ஒன்றுக்குள்ளே எக்ஸாம் நடத்தணுமா? செகண்ட் கிரேடு டீச்சர்ஸுக்கு திரும்ப எக்ஸாம் நடத்துறதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த டேட்டில் நடத்தணும்னா வாய்ப்பு இல்லை. இதை விட்டு தள்ளி வேணால் போய் நடத்தணும்னு நினச்சா நடத்தலாம். இந்த டேட்டுக்குள்ளே நடத்தி கண்டிப்பாக போஸ்டிங் போடணும்னு நினச்சாங்கன்னா ஏற்கனவே நடத்தின எக்ஸாம் வச்சே போஸ்டிங் போட்டுருவாங்க. ஓகே, அடுத்தது முடிவுகள் வெளியிடப்பட வேண்டிய நாள் முப்பது நாலு. ஓகே, அடுத்தது சான்றிதழ் தரிபா சரிபார்ப்பு. இதெல்லாம் எப்பயுமே இனிமேல் இனிமேலாவது என்ன சொல்கிறாங்க, முப்பத்தொன்னுக்குள்ளே முடிச்சிடுங்க சாமி, முடிச்சு இந்த மாதிரிலாம் பிரச்சனையை முடிச்சுட்டு இனிமேல் வருங்காலங்கள்லுங்க இந்த இயரில் இப்போ நமக்கே ஜூனுக்கு போயிடுச்சு இல்லையா, எக்ஸாமே ஜூனில் நடக்குது, ரிசல்ட் அங்கிட்டு ஒரு மாதம் ஆகும், அதுக்கப்புறம் சான்றிதழ் அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகணும். இப்படிலாம் கொண்டு போகாமல் அடுத்தடுத்த வருஷங்களில் இந்தந்த மாதங்களுக்குள்ளேயே இந்தந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மே முப்பத்தொன்னுக்குள்ளே டீச்சரை ரெடி பண்ணி எங்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் ஸ்கூலில் போஸ்டிங் போடணும் அப்படின்ற ஒரு ஃபார்மேட். இதுதான் ஒவ்வொரு வருஷத்துக்கும் இனிமேல் ஃபாலோ ஆக போகுது. சரிங்களா? ஒவ்வொரு வருஷமும் இனிமேல் இதே ஃபார்மேட்டில் தான் போக போகுதுன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இப்போ நடக்க போகிற sgt exam சொன்னபடி ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடக்கும். ஒரு வாரம் கூட தள்ளி போகாது, அதை தெரியப்படுத்திக்கிறேன். நல்லபடியாக படிங்க, இதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். ஓகேவா? ஓகே, நல்லபடியாக படிங்க. நான் சொன்ன மாதிரி டெஸ்ட்டு பேட்ச்லாம் போட்டிருக்கோம், அந்த ஷெடியூல் இருக்குது. அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணாலும் பண்ணலைனாலும் அந்த ஷெடியூல் படி படித்தாலே போதும். அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி படிங்க. ஓகேவா? புக்கு வச்சு படிங்க. நிறைய பேர் மெட்டீரியல் மெட்டீரியல் மெட்டீரியல்ன்றீங்க. எங்கள் இன்ஸ்டியூட்டில் நீங்கள் தமிழ்நாட்டிலையும் சரி, எங்கள் இன்ஸ்டியூட்டில் போய் மெட்டீரியல் வாங்கிட்டு வந்தாலும் அது தகுதி தேர்வு டெட்டு பாஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நானே சொல்கிறேன், டெட்டு பாஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஆனால் இது கட் ஆஃபில் போகணும் இல்லையா, கட் ஆஃபுக்கு இதெல்லாம் உதவாது. கம்பல்சரியாக புக்கில் தான் படிக்கணும். முக்கியமாக தமிழ், சோசியல் சயின்ஸ் எல்லாமே புக்கில் தான் படிக்கணும். சரிங்களா? மேக்ஸ் கூட நம்ம சம்ஸ் வந்து அந்த மாடல் வைஸ் பார்த்தா கூட போதும்னு கூட சொல்லலாம். ஆனால் சப்ஜெக்ட் மிச்சதெல்லாம் புக்கு எடுத்து படித்தா தான் வேலைக்கு போக முடியும். மேக்ஸிமம் ஸ்கூல் புக் சம்ஸ்லாம் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி படிங்க. மெட்டீரியலை வச்சு படித்து வேலைக்கு போக முடியாது, வேலைக்கு போக முடியாது. டெட்டு வேணால் பாஸ் பண்ணலாம். tet exam படிக்கிறவங்க மெட்டீரியல் வச்சு படிக்கலாம். ஆனால் மிச்சவங்க இந்த sgt படிக்கிறவங்க மெட்டீரியல் வச்சு படிக்கக்கூடாதுன்றதை புரிஞ்சுட்டு புக்கை வாங்கி புக்கவே போய் நீங்கள் இ சேவை மையத்திலே அப்ளை பண்ணால் வீட்டுக்கே கொரியர் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ வாங்கி வீட்டில் உட்காந்து நீங்கள் படித்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி கட் ஆஃபில் நல்ல மார்க் எடுத்து போஸ்டிங் போக பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அடுத்த வருஷத்துக்கும் இந்த எக்ஸாமை பேஸ் பண்ணியே போஸ்டிங் போடலாம். அதனால் அப்போ வருத்தப்படக்கூடாது, ஐயோ படிச்சிருக்கலாமே, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு பத்து மார்க் எடுக்கலாமே, எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மார்க் எடுத்துருந்துருக்கலாமே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு வேலையே கூட இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதுதான் கடைசியாக நமக்கு ஒரு வாய்ப்புன்னு நினச்சி நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக வேலைக்கு போயிடலாம். அதிகமாக டைம் ஒதுக்கிக்கோங்க. உங்களால் எவ்வளோ அதிகமாக சா தூங்குறேன், சாப்பிட்றேன், மிச்ச நேரம்லாம் படிக்கிறேன் அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம். ஓகேவா? தூங்குறதுமே முதல் எட்டு மணி நேரம் தூங்குனேன், இப்போ ஆறு மணி நேரம் தான் தூங்குறேன், அஞ்சு மணி நேரம் தான் தூங்குறேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தா வேலைக்கு போகலாம். அதுக்கப்புறம் கை நிறைய சம்பளம் வாங்கலாம். ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.